அர்ச்சகாஸ் பிராமணர்களும் பொதுமக்களும் பயன்படுத்தக்கூடிய புதிய ஆண்ட்ராய்டு ஆப். அன்புடையீர் அநேக நமஸ்காரங்கள். அர்ச்சகாஸ் ஆண்ட்ராய்டு ஆப் விரைவில் வரவிருக்கிறது. இந்த ஆப்பில் இணைந்து உங்கள் ஆன்மீக சேவைகளை பதிவு செய்து புதிய வாய்ப்புகளை பெறுங்கள். சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், பிரம்மஸ்ரீ சாஸ்திரிகள், சௌராஷ்டிரார்கள், இதர பிராமணர்கள், இதர தொழில் சார்ந்த பிராமணர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், மங்களவாத்திய வித்துவான்கள், வர்ணவேலை சிற்ப வடிவமைப்பாளர்கள், யாகசாலை அமைப்பாளர்கள், புஷ்ப ஜோடையாளர்கள், சமையல் கலைஞர்கள், திருக்கோயில் பூஜை பொருள் தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், மர சிற்ப வேலைப்பாட்டாளர்கள், வஸ்திர தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், அபிஷேக மற்றும் ஹோம திவ்ய பொருட்கள் தயாரிப்பாளர்கள், ஜோதிடம் மற்றும் வாஸ்து நிபுணர்கள். இந்த ஆப்பில் இணைவதால் உங்கள் ஆன்மீக சேவைகள் பலரால் அறியப்பட்டு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உங்கள் தொழில் சார்ந்த விவரங்கள் மற்றும் visiting card seven three zero five one five two three seven six என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தோடு பகிர்ந்து அனைவரையும் பயனடைய செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு call nine seven nine zero four double one two four zero.
வந்து யார் யாரெல்லாம் வழிபட்டிருக்கா அப்படின்னா யமன், பிரம்மா, சப்தரிஷிகள், அக்னி பகவான், சூரியன், சங்கபாலன், வாசுகி அப்படிங்கிற நாகம், பைரவர், கங்காதேவி, பார்வதி தேவி, கமலமுனி ரிஷிகள் எல்லாம் வந்து சிவனருள் பெற்ற ஸ்தலம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணமாக வந்து இங்கே வழிபட்டிருக்காங்க. அதில் யமதர்மருக்கு பிரம்மஹத்தி தோஷம், இந்த கொலை பண்ணுற பாவம். ஸ்ரீபதி ராமன் வந்து ராவணனை சம்ஹாரம் பண்ணத்துக்காக ராமேஸ்வரத்தை உண்டு பண்ணுறார். ஒரு கொலைக்கு ஒரு கோயில் கட்டிவிட்டார். இவருக்கு இதே ஜோலி, எத்தனை கோயில் கட்டுறது அப்படின்னோடனே ஸ்ரீவாஞ்சி கந்தாரண்யம், பூலோகத்தில் ஒரு கைலாயம், இங்கே போய் தபஸ் பண்ணுன்ற இந்த ஸ்ரீ.வாஞ்சியம் ஒரு கைலாயமாக காட்சி கொடுக்கும். இங்கே வந்து தபஸ் பண்ணி மாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் சுவாமி காட்சி கொடுக்குறார். சுவாமிக்கு இவரே வாகனமாக இருக்கார். யமதர்மனே வாஞ்சிநாதருக்கு வாகனமாக இருக்கிறது ஒரு சிறப்பு இந்த ஸ்தலத்துக்கு. நால்வர் பாடல் பெற்ற ஸ்தலம். அதில் யமதர்மன் வழிபட்டத்த அருக்கண்ணங்கி யமனோடு தேவர்கள் திருத்தும் சேவடியான் திகழும் நகர் ஒருத்தி பாகன் உகந்தவன் வாஞ்சியம் அருத்தியார் அடைவாருக்கு அல்லல் ஒன்றில்லையே. அருத்தின்னா சரணாகதி, உன்னை தவிர எனக்கு யார யாரும் இல்லை, நீ தான் எனக்கு காவந்து பண்ணணும். இங்கே வந்து சிவபெருமான்கிட்ட இங்கே வந்து வழிபட்டாருங்கிறதுக்கு இந்த பாடல் ஒரு ஆதாரமாக இருக்குது. இது காசிக்கு நிகரான ஸ்தலம். ஸ்வேதாரண்யம், பஞ்சநதம், கௌரிமாயூரம், மத்வாஜனஞ்ச சாயாவனஞ்ச ஸ்ரீ.வாஞ்சியம் காசி கஷேத்திர சமானிஷட் இது வேதேஷு நிச்சிதம் ஏதேஷாம் உத்தமம் வாஞ்சியம் தபஸ் தேன சம்சயா. இந்த ஆறு க்ஷேத்திரத்துலேயும் இது வந்து முதன்மையான க்ஷேத்திரம்.